வாங்க, இன்னைக்கு Gugan Samayal-ல இன்னைக்கு ஒரு ஸ்வீட் ரெசிபி பார்க்கலாம். அடுப்பு பற்ற வச்சுக்கோங்க, கடாயை வச்சுக்கோங்க. 1/4 கிலோ சிறு பருப்பு எடுத்து போட்டு லைட்டாக சூடு பண்ணி அதை தண்ணி ஊற்றி நல்லா குழம்பா வேக வச்சு வச்சுக்கோங்க. இன்னொரு கடாயை வச்சுக்கோங்க, நெய் ஊற்றி முந்திரி பருப்பு பொரிச்சு எடுத்த உடனே 1/4 கிலோ ரவையை பொரிச்சு எடுத்துங்க. அரை முடி தேங்காய் அதிலே துருவி அதையும் போட்டு ரவையும் சேர்த்து ரெண்டுத்தையும் கலந்து எடுத்து வறுத்து எடுத்து வச்சிருங்க. 1/4 கிலோ ரவை 1/4 கிலோ சிறு பருப்புக்கு நம்ம 400 கிராம் வெல்லத்தை போட்டு நல்லா கொஞ்சம் சூடு பண்ணி அதை வெடிகட்டி எடுத்து வச்சுக்க. வெடிகட்டின வெல்லத்தை எடுத்து நம்ம வறுத்த ரவையில எடுத்து ஊற்றி அப்படியே கைவிடாத கிண்டிக்கினே வாங்க. நல்லா கலர கலர நல்லா ரவையும் அந்த தேங்காவும் நல்லா வெந்து வந்துடும். நம்ம வேக வச்சிருக்க இந்த சிறு பருப்பு எடுத்து போட்டு அதையும் நல்லா கிண்டிக்கினே வாங்க. லாஸ்ட்டாக 2 ஸ்பூன் நெய்யை விட்டு நம்ம வறுத்து வச்சிருக்க முந்திரி பருப்பு போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூனு ஏலக்காய் தட்டி போட்டுக்கோங்க. நல்லா ஒரு 5 நிமிஷம் எல்லாத்தையும் சேர்த்து மொத்தமாக கலருங்க. கலரிட்டு நீங்கள் எடுத்து சாப்பிட்டு பாருங்க, சுவையாக இருக்குங்க. ரவை சிறுபருப்பு ஸ்வீட் ரொம்ப சுவையாக இருக்கும். நீங்கள் வீட்டில் செய்து பாருங்க.